ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மத்தியான டைமில் சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் சாப்பிட நம்ம எங்கே வந்திருக்கோம்னா C K N வீட்டு முறை சமையல்னு ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது ஒரு பக்காவான ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா TRICHY கண்டோன்மெண்ட்டில் ரெனால்ட்ஸ் ரோடில் தாங்க இருக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஆட்டோ எல்பிஜின்னு ஒரு கேஸ் பங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இவங்கள்ட்ட வந்து என்னென்ன வெரைட்டி கொடுக்குறாங்க, என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்கன்ட்டு வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
ஆ, பேர் சின்னசாமி.
ஓகேண்ணா, எத்தனை வருஷமாக இந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
பத்து வருஷமாக போட்டுருக்கு.
பத்து வருஷமா இதே இடத்துலையா?
இதே இடத்துல.
சூப்பர்ண்ணா. கடை பேர் C K N வீட்டு முறை சமையல் தான்.
C K N. ஆ, வீட்டில் தான்.
என்னென்ன வெரைட்டி கொடுத்துட்ருக்கீங்க?
ஆ, தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், மல்லி, புளி, புதினா, குஸ்கா, veg பிரியாணி, தயிர்.
ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குமா?
ஆ, எட்டு வெரைட்டி இருக்கும். எட்டு பத்து வெரைட்டி இருக்கும்.
எட்டு வெரைட்டி இருக்கும். Okay okay. பரோட்டாலாம் எவ்வளோண்ணா ப்ரைஸு?
பத்து ரூபா.
பத்து ரூபா. சரி சரி. வெரைட்டி ரைஸ்லாம்
எல்லா சாதமும் முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு. குஸ்கா எல்லாமே எல்லாமே பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லா சாதமும் முப்பத்தஞ்சு.
இப்போது மீல்ஸ் இல்லை உங்கள்கிட்ட?
மீல்ஸு.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இப்போ இதுக்கு தொட்டுக்க என்ன தருவீங்கண்ணா?
ஊறுகாய் தருவோம், துவையல் தருவோம், தயிர் வெங்காயம், இது மாதிரி.
ஓகே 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 அதெல்லாம் கொடுப்பீங்க வெரைட்டிஸ்.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆ ஓகே ஓகேண்ணா. சரி, நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட போகிறப்ப சொல்லிட்டு போகிறேண்ணே.
ம், பண்ணுங்க. சரி, ரைட்.
ஓகே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு veg பிரியாணி வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மீல் மேக்கரு, இவ்வளோ வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செம்மையாக கொடுக்குறாங்க. வடை வந்து ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ம் நல்லா சூடாகவும் இருக்குது. கரெக்டான டைமில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. நல்லா கேரட்லாம் பெருசு பெருசாக போட்டு வடை வடை மட்டும் ஆறி போச்சு. ம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. என்ன ஹைலைட்னா இந்த முப்பது ரூபாய்க்கு மீல் மேக்கரோட தராங்க பாருங்க, அதுதான். ஆ சூடாக இருக்குது. ம் இவ்வளோ க்ரௌடுக்கு காரணம் வந்து இப்போ தான் புரியுது. நல்லா குவாலிட்டியாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. அடுத்து என்னன்னு பார்த்து அது ஒன்று வாங்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் சாதம் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், துவையல், இந்த போண்டா வந்து நான் வாங்கிட்டேன். போண்டா வந்து ஆறு ரூபா. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ம் ஆஹா, தயிர் சாதத்துலையும் நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தயிர் சாதம் செம்மையாக இருக்குது. தயிர் சாதம் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது மாஸ்டர் வந்து முட்டை அவிச்ச முட்டையை வச்சு முட்டை மாஸ் பண்ணிட்டு இருந்தார். நல்லா பெரிய குவான்டிட்டியில். நமக்கு ஒன்று போட சொல்லிட்டேன், செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சூடாக இருக்குது. ம் செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. முட்டை மாசு எவ்வளோன்னு தெரில, கேட்டு சொல்கிறேன். அதான் முட்டை மாசு எவ்வளோ? இருபது ரூபாவா? இருபது ரூபா. நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு தராங்க. இந்த மாதிரி வடை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா. முட்டை மாசு ஆம்லேட்டும் இருபது ரூபா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இருபது ரூபா நல்லா தான் இருக்குது. நீங்களும் மதியான டைமில் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். இந்த கடையோட லொக்கேஷனு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.